ஐயா நான் அம்மா அது இங்க இவ வந்து எதுவும்ன்றான அது மாட பண்ணை ஐயா मनोज சார் ஆ ஆ அந்த அமௌண்ட் பே ஒரு இத அனுப்பினதே ஐயா சார் சார் ஒரு மாத்திட்டல மாத்தли நானா ஆனா टोटल எல்லனப்படி நம்மது அவங்க கூட இந்த சர்வே பண்ணி 2000 ஆரா ஆ வந்து அந்த பேமென்ட் ரேவ்க்கு லோனா ஒன் प्रॉब्लम இருக்கு அதுக்கு என்ன பண்றது

ஆய்ணண்ணா அண்ணா நோட்டீஸ் அந்தணா நோட்டீஸ் குடித்தண்ணா தயா போடு நோட்டீஸ் போட ஆச்சு மணி ஆகியவாடணா